நான் அதை கடத்திடுறேன், முடிஞ்சா புரிஞ்சுக்கோங்க. டைமிங்னு ஒண்ணு இருக்குது. எங்க, எப்போ, எப்படி. சரியான விஷயமா இருக்கும், தப்பான நேரமா இருக்கும். தப்பான விஷயமா இருக்கும், சரியான நேரமா இருக்கும், மிஸ் ஆயிடும். சரியான நேரத்துல சரியான விஷயத்தை அடிக்கணும், தப்பான விஷயத்தை சைலண்டா இருக்கும். இது புரிய மாட்டேங்குதே, அனுபவத்துல புரிய மாட்டேங்குது இல்ல. கதை எப்படி சொல்லி தருது பாருங்க உங்களுக்கு. ஒரு புத்தகம் சொல்லி தருகிறது உங்களுக்கு. மத்தியானம் 1 மணிக்கு கிளம்புது, தேடி தேடி போய் ஒரு காட்டுக்குள்ள போச்சு. காட்டுக்குள்ள ஒரு வேடம் புடிச்சு வச்சிருக்கான் பூனைய. அவன்கிட்ட போய் நின்னு கேட்டுச்சு, ஹே இங்கேயா இருக்க, 5 மணிக்கு புடிச்சுதுடா, பசிக்குதுப்பா, சீக்கிரம் கட் பண்ணி விடுப்பா, வெளில வரணும்னு. டைம் பாக்குது 5. சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு இன்னொரு அரை மணி நேரம் இருக்கு. என்ன செய்யலாம்? மெதுவா கடிக்குது. உடனே அந்த குட்டி வந்து டக்கு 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 டக்குன்னு கடிச்சது. அம்மா கண்ணை காட்டுச்சு, சைலண்ட் ஆயிடுச்சு. மெதுவா கடிக்குது, துடிக்குது துடிக்குது பூனை. இது மெதுவா கடிக்குது, மெதுவா கடிக்குது, மெதுவா. கரெக்டா 5:30 ஆச்சுங்க. தூரத்துல இருந்து சத்தம், வேடம் வந்துட்டான், டாக் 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 டாக்னு. அவன் வர்றதுக்கும் சரேல்னு இது கிழிக்கிறதுக்கும் உள்ள.